இந்த உரி ஆறு மணிவரில் தாங்காது சொல்ல வேண்டிய உங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிடுங்க எந்த நாயுட எனக்கு தந்தி கொடுத்தவன் ஒரு தந்தியா கொடுத்திருக்கீங்க ஊரே சேர்ந்து தந்தி கொடுத்திருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவண்டா தந்தி கொடுத்தவன் என்னன்னு இது கடைசி ஆசை அவங்க கிட்ட ஏதோ சொல்றதுக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு அவன் கையில பிடிக்கிட்டு இல்ல நான் பையில பிடிக்கிட்டு அப்பங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சா எலிமெண்ட் ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா இல்ல டான் பாஸ்கோ அவரை படிக்க வச்சானா என்ன செஞ்சாம என்னப்பா பாது சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காரு நீ என்னமோ பித்து பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க சொத்தா இவங்க தேதரா சொத்து இவன் கட்டி இருக்கிற கோமணமே பத்து ஒட்டு போட்டு தைச்சது எனக்கு தெரியாம இவங்க ஏதாவது சொத்து உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னன்னு தான் கிளம்பா இவன் இருக்கிறதே வேஸ்ட் இவனுக்கு கடைசி ஆசை வேறயா என்னன்னு சொல்றா மகனே இவ்வளவு நாளா என் மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன் ஆமா இவர் மனசு பெரிய புதகுலி புதைச்சு வச்சிருக்காரு தோண்டி எடுத்து சொல்றா ஊட்டியில ஊட்டியில நாலு பங்களா என்னது ஊட்டியில நாலு பங்களாவா மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல

என் டாடி கிந்த தங்க தேடி ஊத்துற குச்சிக்கு நைனா குச்சிக்கு ராஜா குச்சிக்கமா குச்சிக்கா டாடி இப்ப சொல்லு டாடி இன்ன எங்க எங்க எல்லாம் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்க பஞ்சாப் ஹரியானா ஒரிசா இந்த அட்ரஸ் எல்லாம் கரெக்ட்டா சொல்லிடு அப்புறம் டாடி இந்த பேங்க் அக்கவுண்ட் நம்பர் நீ சொல்லவே இல்ல டாடி கொஞ்சம் இருப்பா என்னால தான் வாங்க முடியல ஓன் தல முறையின் யாவது டேய் என்னடா சொல்ற டேய் பைசா இல்லடா இப்ப என்கிட்ட இல்லனாலும் பங்களாவும் மெட்ராஸில் நாலு பில்டிங்கும் பேங்க் ஆஃப் கரோடாவில் ஐம்பது லட்சமும் போடணும் இதுதான் கடைசி ஆசை அப்போ ஊட்டியில் நாலு பங்களா உனக்கு தெரியாமலா மெட்ராஸில் நாலு பில்டிங்கு ஒன்று அறியாமல கரோடா பேங்க்கில் ஐம்பது லட்சம் அப்படி ஒரு பேங்க் இருக்கிறதே ரெண்டு நாளைக்கு முன்னால் தான்ப்பா எனக்கு தெரியும் எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியுமா ஏன்டா ஒன்னுமே இல்லாத அனாதன் துபாயிலேருந்து என்ன தந்தி கொடுத்து வர வச்சு

வெட்டி குடி ஆகுது இனிமே சொத்து சேர்த்து வைக்காத நீ செஞ்சது நியாயமா எது வைக்காதுக்கு காசும் தராம நீயே குழி வெட்டி உங்க அப்பாட்டுல புதைச்சி அது வேணும்னா சொல்லுங்க அந்த நாய குடிக்கல இருந்து இப்பவே வெளியெடுத்து போடுற துபாயிலிருந்து கொண்டு வந்த ரெண்டு லட்சத்தை ஊர் ஜனங்க ஒப்பாரி வச்சு புடிங்கிட்டாங்க கையில கால போட்டு இருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு குடுக்காங்க அத அந்த நாய் கடகடன் குடிச்சு செட்டு போயிட்டான் இந்த நிலைமையில என்னையும் அந்த பணத்தை ஊர் ஜனங்க விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க அந்த புணத்தை அங்கேயே விட்டு இருந்தா ஊரே நாரி பிளாக் நோய் வந்திருக்கு அதனால எங்க அப்பன் புணத்தை தர தரானு சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன் அது என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டி அங்கிட்டான் ஆயிரத்தோடு ரூபா அபராதம் கட்டு இல்ல நீயே வெட்டியா வேலையை பாரு பார்த்துவேன் வெட்டியா வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன்

இந்த அமைதியான கிராமத்துல ஓ என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும் ஓ அது மட்டும் இல்ல இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி ஓ இந்த ஊர்ல உங்க பொண்ணுக்கு கல்யாணமா ஏன்பா ஊர்ல ஏதாவது பிரச்சனை பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணுதான் உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு பத்திரிக்கையை அடிச்சு பாரு ஓ என்ன பார்த்தா அம்மா போயிட்டியே என்ன பார்த்தா அப்பா போயிட்டியே படடடா அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா பாவம் அனாதை பொண்ணு இருக்கு உ ஹ பார்த்தா அம்மா போயிட்டியே

இந்த அம்மா செத்து போட்டாங்க இந்த அப்ப லேசு பட்டவனா இந்த அம்மாவ கட்டிட்டாங்க இந்த அம்மாவ கட்டனது இந்தப்பன் அப்ப செத்து போட்டான் இந்த அம்மா லேசு பட்டவளா இந்த அப்பன கட்டிட்டாங்க இந்த அப்ப லேசு பட்டவனா இந்த ஸ்டாப் அப்பா அம்மா கதையை இன்டர்நேஷனல் ரேஞ்சுக்கு சொன்னவன் நீ ஒருத்தந்தான் இதுக்கு மேல உன் கதையை சொல்ல வேண்டாம் நீ எப்படி போறதவன நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆமா என்ன பத்தி கேக்குறீங்களே நீங்க யாரு நான் தான் இந்த ஊருக்கு புதுசா வந்த வெட்டியா அப்ப பழைய வெட்டியா நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களா ஆமா அது பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம் ஊர் ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க

இல்லடா வெறும் பாட மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கீங்க பாடி எங்க பாடி ஏண்டா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க செத்தாரோ அங்கிருந்து உன் ஊதி விட்டா குடிக்குள்ள வந்து விழுந்துட்டு போறா

உன்ன பிரிஞ்சு இன்னும் எப்படி இருக்க போறோம்னாரு இப்போ ஒண்ணு கெட்டு போயில்ல ஒரு பைவ் ஹண்ட்ரட் ரூபீஸ் குடு இதே குழிய தோண்டி அந்தனோடவே படுக்க வச்சிடறேன் ஆமா ரைட் வைட் ஒரு டூ விப்டி குடு உனக்கு